ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு ஆரஞ்சுனா ரொம்ப பிடிக்குமா? எந்த மாதிரி ஆரஞ்சில் நிறையா ஜூஸ் இருக்கும்? குழந்தைகளை ஏன் காதில் கிஸ் பண்ணக்கூடாது? என்னது tastebuds நாக்கில் மட்டும் இல்லையா? அப்புறம் வேற எங்கெல்லாம் இருக்குது? பென்சிலை ஷார்ப் பண்ணுறதுக்கு sharpener யூஸ் பண்ணுறோம். ஷார்ப்னரோட பிளேடை ஷார்ப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரயில் ரோடு எந்த கண்ட்ரியில் பில்ட் பண்ணாங்க? எப்போ? நீங்கள் கேவ்ஸை விசிட் பண்ணியிருக்கீங்களா? deepest cave எங்கே இருக்குது? இந்த மாதிரி எக்ஸைட்டிங்கான ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்க மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Most of the oak trees பார்த்தீங்கன்னா தன்னோட நட்ஸ் ஏகான்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கே டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகுதான். அதோட பீக் ப்ரொடக்ஷன் டைம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டு எயிட்டி இயர்ஸ் வரைக்கும் இருக்கா. நீங்களும் ரொம்ப நாளாக ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக ஒரு நாள் அச்சீவ் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஆரஞ்சு அப்படின்னா ரொம்ப பிடிக்குமா? மோஸ்ட் ஆஃப் the time பார்த்தீங்கன்னா பெரிய ஆரஞ்சில் தான் நிறைய ஜூஸ் இருக்குது. அதனால் இனிமேல் செலக்ட் பண்ணும்போது பெரிய ஆரஞ்சாக செலக்ட் பண்ணுங்கள். க்ளீன் ஸ்னோவை விட டர்ட்டி ஸ்னோ வந்துட்டு சீக்கிரமாகவே மெல்ட் ஆகுமா? இது ஏன் அப்படின்னா டர்ட்டி ஸ்னோ வந்துட்டு ரொம்பவே பிளாக்காக இருக்கும். பிளாக்கான சர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அதிகமான சன்லைட்டை வந்துட்டு அப்சர்வ் பண்ணுமா. இதனால் டர்ட்டி ஸ்னோ வந்துட்டு சீக்கிரமாகவே மெல்ட் ஆகுது. நம்ம வந்துட்டு பென்சிலை ஷார்ப் பண்ணுறதுக்காக sharpener யூஸ் பண்ணுறோம். sharpener இருக்கிற பிளேடை ஷார்ப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம பென்சிலை ஷார்ப் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை வந்துட்டு ஒரு அலுமினியம் ஃபாயிலில் ரேப் பண்ணிவிட்டு ஷார்ப் பண்ணீங்க அப்படின்னா ஷார்ப்னரில் இருக்கிற பிளேட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஷார்ப் ஆகுதான். உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் ரயில்வே லைன் எப்போ ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா எயிட்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரயில்வே லைன் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்டன் அண்ட் டார்லிங்டனுக்கு நடுவில் இங்கிலாந்தில் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரயில்வே வந்துட்டு நைன்டீன் சென்ச்சுரியில் தான் ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் அண்ட் ரொம்ப பாப்புலரான மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டாக இருந்தது. உலகத்திலேயே ரொம்ப deepest cave எது அப்படின்னா விரியோகினா கேவ். இந்த கேவோட மீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா two thousand two twenty three meters. அப்புறம் இதோட ஃபீட் பார்த்தீங்கன்னா seven thousand two fifty seven feet இருக்குது. நிறையா பேர் நினச்சிட்டு இருக்கோம் tastebuds வந்துட்டு நாக்கில் மட்டும் தான் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் tastebuds நாக்கில் மட்டும் இல்லை, நம்மளோட மவுத்தோட ரூஃப்லேயும் அதுக்கப்புறம் த்ரோட்ல எல்லாம் கூட tastebuds இருக்காம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா இல்லை இப்போ தான் தெரியுமா அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாத்துக்குமே குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் குழந்தைங்களை கொஞ்சம் போது தப்பி தவறி கூட காதில் கிஸ் பண்ணிடாதீங்க. ஏன் அப்படின்னா குழந்தைகளோட இயர் கெனால்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குட்டியாக இருக்குமா. நம்ம வந்துட்டு அங்கே டைரெக்டாக வந்துட்டு கிஸ் பண்ணும் போது அது நெகட்டிவ் இம்பேக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையாவே இருக்காம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.